அனிஷ்கா என்ன பண்ணுற?
நான் அனுஷ்கான்னு சொல்லக்கூடாது, அம்மான்னு சொன்னேன். இன்னைக்கு நான் தான் அம்மாவாக இருந்து கொலக்கட்டை செய்ய போகிறேன்.
ம் கொலக்கட்டை செய்.
அதுக்கு
என்ன கொலக்கட்டை?
அது அது கொலக்கட்டை பேர் என்ன?
நீர் உருண்டை, கார கொலக்கட்டை.
ஆ, அந்த நீர் உருண்டை, ஐயோ கார கொலக்கட்டை அதுதான் செய்ய போகிறேன். வெள்ளை வெள்ளையாக உருண்டை உருண்டையாக இருக்கும்ல, அதுதான்.
அதுக்கு தான் வெங்காயத்தை நறுக்கிறியா?
ஆ இதுதான் நல்லா பொடியாக நறுக்கிற வெங்காயம். எவ்வளோ பொடி பொடியாக நறுக்குன்னு பாருங்கள். இது எப்படி நறுக்கணும்னா எப்படி இருக்க நம்ம இப்படி பண்ணும்போது
இப்போ வந்து கொலக்கட்டை தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நீ தான் நீ தானே செய்யணும்.
ஆமாம், சரி வரேன்.
செய்,
இன்னைக்கு நான் தான் அம்மா, அதனால் ஷால் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி இந்த கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
ஃபாஸ்ட்டாக போடு. இப்படி போட்டால் பார்த்து ஷால் வேறு. ஐயோ கடவுளே, டிஷர்ட்டுக்கு ஷால் போட்டால் ஒரே கிறுக்கி நீ தான் போடு. பார்
கடலப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். வதக்கிக்கலாம்.
தேங்காய் பாரு, இளநியாக இருக்குது, தூக்கி போட்டுற மாதிரி இருக்கு.
ஏம்மா தேங்காய் விற்கிற விலைக்கு தூக்கி போடலாங்கிற?
ஆமாம், தேங்காய் விலை படு பயங்கரமாக விற்கிது. ஏன்னு தெரில. கேட்டால் தேங்காய் மரத்தில் ஏதோ மரத்தில் பூச்சி வச்சிச்சுங்கிறாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச அது இல்லை, இந்த இப்போ வெயில் தாங்க முடியாமல் இளநீ நிறையா பறிச்சிடுறாங்களே, அதனால தேங்காய் முத்த முத்தவே விடுறதில்ல.
எல்லா மரத்துலையும் பூச்சி விடும். ஆ
இளநியாவே எல்லாம் பறிச்சுட்டு வந்து இளநீ இப்போ தேங்காய் விட தேங்காய் ப விற்றா பத்து ரூபா இருபது ரூபா போகும். இளநீ ஐம்பது ரூபா ஒரு இளநீ. அதுதானே நல்ல லாபம். அதுதான் விற்கிறாங்க. ஏ ஏன்னா எப்பயுமே கொஞ்சம் க கார்த்திகை மார்கழி மாதத்துலலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா மாலை போடுறது அதனால இப்போ குறைஞ்சிரும். இப்போ இளநீ நிறையா பிச்சுறதுனால தேங்காய் வராதனால தேங்காய் விலை படு பயங்கரமாக இருக்குது. அதனால் எதை இருந்தாலும் தூக்கி போடக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது.
தூக்கி போடக்கூடாது.
அதனால தான் கரெக்டாக.
இப்போ தேங்காய் போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம்.
ம் கொஞ்சம் பெருங்காயம் மாவு, ரேஷன் அரிசி மாவு தான். அதை நல்லா கழுவி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா இதாகும். மாவு கொஞ்சம் வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா பச்சை மாவு மாதிரி இருக்கும். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் கரண்டிலே கிண்டி விட்டுக்கலாம். என்ன பாப்பா செய்கிற?
அது நம்ம எப்பவுமே இட்லிலாம் ஊற்றிட்டு அப்படியே போட்டுருவோம்ல, அதனால் பல்லி பாச்சாண்டு வாய வைக்குமா, அதனால் கழுவிக்கலாம்.
ம்
அதுக்கு தான்.
கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி உருண்டையாக இங்கே காட்டுமா பாருங்க.
ஆ
ரொம்ப பெருசு போட வேணாம், அளவாக மீடியமாக இந்த உருண்டை அளவு போட்டுக்கலாம். இல்லைன்னா இப்படி கூட போட்டுக்கலாம். எப்பயும் கொழக்கட்டை கோயிலெல்லாம் தருவாங்க, அந்த இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், இப்படி உருண்டையாகவும் போட்டுக்கலாம். சூப்பராக செஞ்சு வச்சாச்சு நீர் உருண்டை.
அம்மா காரம் மட்டும்தானா?
அப்புறம்
இனிப்பும் வேணும்.
இனிப்பு வேணுமா? சரி வா. இனிப்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, தேங்காயை வந்து இப்படி சில்லு சில்லாக போட்டுக்கலாம். பல் சில்லு பல்லு எல்லாம்
ஆ சில்லு பல்லு எல்லாம் ஒன்று தான்.
இல்லை, சில்லுனா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி நீள நீளமாக போடுறது.
இந்த மாதிரி. ஆ
பல்லுனா இந்த நம்ம பல்லு சைஸுக்கு தான் இருக்கும். இந்த இந்த பல்லு சைஸ் தான் இருக்கும்.
சில்லுன்னா என்ன?
இந்த இந்த மாதிரி தேங்காயிலேருந்து இப்படி நீளமாக கட் பண்ணி எடுக்கிறது சில்லு.
ஆ ம்
சில்லை வந்து இப்படி இப்படி கட் பண்ணுறது பல்லு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பல்லு போட போகிறோம்.
பல்லு.
கழட்டுவோம் பல்லு, ஒரு பத்து பல்லு கழட்டி கழட்டி இதில் போட்டுடலாம்.
சீ
பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பல்லு போட்டாச்சு, பொட்டுக்கடலை போட்டாச்சு. இப்போ எள்ளு போட்டு
எள்ளு போட போகிறோம்.
இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு சுகர் கொஞ்சம் போதும். இப்போ வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். அங்கே தண்ணி பார்த்து ஊற்றிக்கலாம். இந்த ஒரு துளி நெய் போட்டுக்கலாம். ஒரு துளி நெய் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு துளி நெய். அங்கே மாவு எடுத்து இந்த இப்படி பண்ணிக்கலாம் பிடி கொழுக்கட்டை. ஏன்னா இதுக்கு வந்து இனிப்புக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
கோயில் எதாம்மா தருவாங்க?
ஆமாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அது எதனாலனே தெரியாது. வீட்டில் செய்கிறது வந்து சாப்பிட மாட்டோம். கோயிலில் கொஞ்சம் தருவாங்க. அது
கோயிலில் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நடந்துட்டு போய் திங்கும் போது அந்த பசியில் ருசி ருசி தெரியாது.
ம் பசியில் ருசி தெரியாது. எது கொடுத்தாலும் நல்லா வாங்கி தின்றுவோம். அதனால தான் நான் வீட்டில் இருக்கும்போது கூட பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்
கோயிலில் பிரசாதம்னா அப்படி அலையுதுங்க. இதுதான் அதுக்கு காரணம்னு இப்போ தான் புரிஞ்சு. அதுவும் அவங்க கொஞ்சம் தான் தருவாங்க. வீட்டில் நிறைய மூஞ்சில அடிச்ச மாதிரி செஞ்சப்போனா
ஆமாம், கோயில்னா அளவா தருவாங்க.
ம் இப்போ இந்த இட்லி சட்டி தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ அடித்தட்டு வச்சு அப்புறம் ஸ்வீட்டு, அப்புறம் காரம் மூடி வச்சிடலாம். ஒரு மூடி இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சூப்பராக வெந்துடும். அனுஷ்காக்கு மேலே அட்டகாசம் பண்ணிக்கலாம். ஆ.
ஆ. ஆ. ம்.
இங்கே பாருங்க, நான் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்ட இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ம் சூப்பராக இருக்கு.
காரம் காரம்
வந்து பருப்பு, தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டுருக்கோம்ல.
நல்லா இருக்கு. இனிப்பு காரம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ம்.
வந்து நாங்களும் யூடியூபர் தான். எங்களுக்கும் வந்து சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு, அந்த ஷேரு, வீஸு எல்லாம் பாருங்கள், பண்ணுங்கள். எங்களுக்கு மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, மற்றவங்களெல்லாம் பார்க்குறீங்க, எங்களுக்கும் பாருங்கள்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், பாப்பாங்க பாப்பாங்க, நீ ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போடு. சரி, கட். நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
ம்.